தமிழர்களை குறிவைத்து ஜனாதிபதி கூறிய ஒற்றை சொல்லால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை. புலிகள் அமைப்புக்கு எதிரான யுத்தம் சூழ்ச்சியில் ஈடுபட்ட அநுர. புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் சஜித். புலம்பெயர் தமிழர்களினால் மஹிந்தவிற்கு காத்திருக்கும் ஆபத்து. ராஜபக்சர்கள் தொடர்பில் ஹரிணி கூறிய உண்மையினால் அனுர தரப்பிற்குள் மோதல் நிலை, பதவி பறிபோகலாம். ராவணால் மறைக்கப்பட்ட விமானங்களை தேடும் முயற்சி. கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கள்ளத்தோணி என்ற வார்த்தையை பயன்படுத்தியது சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தும் செயல்பாடு ஆகும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். நாட்டினுடைய ஜனாதிபதி அனைத்து மக்களின் பாதுகாவலர் என அழைக்கப்படுபவர். ஆனால் அதிக பதவியில் இருந்து கொண்டு பேசும்போது அவர் தன்னுடைய வார்த்தை பிரயோகங்களில் மிக அவதானம் செலுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்ற வருடாந்த எசல பெரஹராவின் நிறைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, நாங்கள் சர்வதேசத்தின் நாட்டின் எதிர்காலத்தை நிலைநிறுத்துவதிலும் தேசிய உரிமைகளை பாதுகாப்பதிலும் தோல்வியடைந்திருக்கின்றோம். ஒரு பௌத்த மதகுரு சொன்ன வார்த்தை அது தவறானதாகவும் இருக்கலாம். கள்ளத்தோணி போன்று எதிர்காலமும் வரலாறும் இல்லாதவர்களாக எமது நாட்டினர் வளர்ந்துள்ளனர். இதேவேளை சிலர் கூறுகின்றார்கள், நாம் வரலாற்றை அழிக்க திட்டம் தீட்டுவதாக. ஆனால் எமது நாட்டினுடைய வரலாற்றை அழிக்க முடியாது என ஜனாதிபதி கூறினார். இலங்கையில் கள்ளத்தோணி என்ற சொல் சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக பேரினவாதத்தினர் பிரபல்யமாக பயன்படுத்தும் ஒரு சொல். பொதுவாக இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு எதிராகவே இந்த சொல் அதிகமாக பயன்படுத்தப்படும். மேலும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் மரக்கலையா என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படும். இவ்வாறு அழைக்கப்படுவதன் நேரடி அர்த்தம் மரக்களங்களில் வந்து அந்நியரே என்பதாகும். புலிகள் அமைப்புக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட யுத்தத்தை நிறுத்த ஜனாதிபதி சதித்திட்டம் தீட்டியதாக உதயன் கம்மன்பில தெரிவித்தார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து அரசாங்கத்தை கவிழ்க்கவே சூழ்ச்சி செய்யப்பட்டது. அந்த சூழ்ச்சியின் முக்கிய புள்ளியாக ஜனாதிபதி அனுர செயற்பட்டார். அது மட்டுமல்ல, கோட்டபய கோவிட் தொற்றை கட்டுப்படுத்த பெரும் பிரயத்தனம் மேற்கொண்ட போது நீங்கள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கோவிட் பரவலை அதிகரித்து நாட்டை ஸ்தம்பிதமடைய செய்ய முயற்சித்தீர்கள். மேலும் பொருளாதார வீழ்ச்சியில் நாடு மூழ்கி இருக்கின்ற போதும் புலம்பெயர் தொழிலாளர்களை நாட்டிற்கு டொலர் அனுப்ப வேண்டாம் என பிரச்சாரத்தை முன்னெடுத்து அன்றிலிருந்து இன்று வரை சூழ்ச்சிகளையும் அரங்கேற்றிய ஜேவிபியும் நீங்களும் எங்கள் பக்கம் கை நீட்ட வேண்டாம். அத்தோடு நாடாளுமன்றத்தில் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டது நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் என்று சொன்னீர்கள், அதுவும் பொய். நீதிமன்றத்தில் முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்வதற்கு எந்தவிதமான கோரலும் விடுக்கப்படவில்லை. பொல்காவல மஜிஸ்திரேட் நீதிமன்றம் பிறப்பித்த அறிக்கையில் விசாரித்து வாக்குமூலம் வழங்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவரை ஒரு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைத்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை கைது செய்து கொலை குற்றச்சாட்டை சுமத்தி பிணையில் விடுவிக்க முடியாதபடி செய்தது அரசாங்கமே தவிர நீதிமன்றம் அல்ல. அனைத்தையும் திட்டமிட்டு செய்துவிட்டு அதிகாரிகள் மீது பழியை போடுகின்றீர்கள் என குற்றம் சுமத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராக உள்ளார். இந்த தகவலை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சுஜித் சஞ்சய பெரேரா இன்று தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுப்ரீம் சாட் நாடகத்தினால் அதிர்ந்துவிட்டது போல் தெரிகிறது. தேவை ஏற்பட்டால் அரசாங்கத்தில் உள்ள முற்போக்கான பிரிவுகளுடன் சேர்ந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் முயற்சி பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சிக்கலில் சிக்க வைத்து அவர் ஒரு திறமையற்றவர் என்பதை காட்டுவதாக இருக்கலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை குறைப்பதனால் அவர் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாத குழுக்களின் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என கட்சியில் இருந்து விலகிய ஜேவிபியின் முன்னாள் அரசியல் குழு உறுப்பினர் நந்தன குணதிலக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். கெக்கடுவையில் இடம்பெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினர்களின் அழுத்தத்தினால் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது என தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்சவை இராணுவ தீர்வை நோக்கி வலியுறுத்துவதில் ஜேவிபியின் கடந்த கால பங்கை அவர் நினைவுபடுத்தியதுடன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு அவர்கள் ஆதரவு அளித்ததையும் குறிப்பிட்டார். புலம்பெயர் தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வதில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்போது சூரியகந்த மற்றும் கோகந்தர புதைக்குழிகளிலும் இதேபோன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளதாக தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெரிய பிரிவினைவாதத்தினால் இயக்கப்படும் அரசியல் நெருக்கடியை தீர்த்து வைத்ததாகவும் ஜேவிபி ஒரு காலத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தில் அமைச்சரவை பதவிகளை வகித்ததாகவும் நந்தன குணதிலக குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய இளைய மகனான ரோஹித ராஜபக்ஷ விண்ணிற்கு செலுத்திய செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி கூறிய உண்மையினால் அனுர அரசாங்கத்திற்குள் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்தார். இதனை காரணமாக கொண்டு பிரதம பதவியிலிருந்து ஹரிணியை நீக்குவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சி செய்து வருவதாகவும் அரசியல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தொடர்ந்து தெரிவிக்கின்ற போது மக்கள் விடுதலை முன்னணியின் பெலவத்த தலைமை காரியாலயத்தில் உடைந்து விழுந்த ராக்கெட் பற்றி விசேட அவதானம் செலுத்த வேண்டும். உண்மையை நீண்டகாலம் மறைத்து வைக்க முடியாது. பௌத்த மத அறக்கோட்பாடாக இது இருக்கிறது. மதம் மீது நம்பிக்கை இல்லாத இந்த அரசாங்கத்திற்கு மத கோட்பாடுகள் இன்று எதிராக முடிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகனை தொடர்புபடுத்தி இதுவரை காலமும் முன்வைத்த குற்றச்சாட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொய்யாக்கியுள்ளார். ராக்கெட் பற்றி பிரதமர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்திய உண்மை மக்கள் விடுதலை முன்னணிக்குள் பாரிய முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தற்போது தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. போலியான வாக்குறுதிகளினால் மற்றும் வெறுப்பு பேச்சுகளினால் தாம் ஏமாற்றப்பட்டதை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அரசாங்கத்தின் போலியான செயற்பாடுகளுக்கு எதிராக மக்கள் வெகு விரைவில் அணி திரள்வார்கள் என குறிப்பிட்டார். இலங்கையின் பண்டைய தமிழ் மன்னரான ராவணனினால் மறைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் விமானங்களை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சி முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராவணனினால் சுமார் இருபத்தி ஐந்து இடங்களில் பத்தொன்பது விமானங்களை மறைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு மறைத்து வைக்கப்பட்ட விமானங்களை கண்டுபிடிக்கும் நோக்கில் இலங்கை விமான போக்குவரத்து அதிகார சபையின் ஆராய்ச்சி பிரிவு பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிய வருகிறது. மறைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் இருபத்தி ஐந்து இடங்களை ஆராய்ச்சி பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மன்னன் ராவணனினால் உருவாக்கப்பட்ட இந்த விமானங்கள் பாதரசம் மற்றும் வேறும் ரசாயனங்களை பயன்படுத்தி இயக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மலைப்பகுதிகளில் உள்ள குகைகள் மற்றும் நிலத்தடி இடங்களில் இந்த விமானங்களை மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. குருநாகல், வரியபொல, சிகிரியா, தம்புள்ளை, பதுளை, மகியங்கன மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய இடங்கள் உள்ளிட்ட சில இடங்களில் இந்த விமானங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. ராவணனின் விமானங்களை இயக்குவதற்கு ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் ஆய்வு மூலம் தெரியவந்தது. இந்த விமானங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ள இடங்கள் உறுதிப்படுத்த ஒரே வழி ஹார்பன் சோதனை என இலங்கை விமான போக்குவரத்து அதிகார சபையின் ஆராய்ச்சி பிரிவு பிரதானி தெரிவித்தார். எனினும் ஒரு ஹார்பன் சோதனைக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இத்தகைய சோதனைகளை நடத்துவதற்கான தொழில்நுட்ப வசதி கிடையாது எனவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான அதிக தொழில்நுட்ப ஆய்வுகளை அமெரிக்காவில் மட்டுமே செய்ய முடியும் என அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்த ஆய்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் நிதி பற்றாக்குறை காரணமாக ஆய்வுகள் இடைநடுவில் கைவிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட போது தகவல்கள் திரட்டுவதற்கான ஒரு சிறப்பு குழுவானது நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் இந்திய ஆய்வாளர்களும் பங்கேற்றனர் எனவும் தெரிய வருகின்றது. இந்த ஆய்வில் உள்நாட்டு நிபுணர்கள் பலரும் பங்கேற்று இருந்த போதிலும் இடைநடுவில் கைவிடப்பட்டதாக அதிகாரி தெரிவித்தார். ராவணனின் ஒரு விமானமேனும் கண்டுபிடிக்கப்பட்டால் உலகில் விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் சூடுபிடிக்கும் என தெரிய வந்துள்ளது. ரைட் சகோதரர்களினால் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ராவணனின் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் ரைட் சகோதரர்களுக்கு முன்னதாகவே விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை உலகிற்கு உறுதிப்படுத்த முடிந்திருக்கும். எதிர்வரும் ஆண்டில் ராவணனுடைய விமானங்களை கண்டுபிடிக்கும் பணிகள் மீள தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.